உங்கள் அம்மாக்கிட்ட சொல்கிற அளவுக்கு இது ஒரு விஷயமே கிடையாது இதுக்கா தாங்கி தாங்கி பேசிகிட்ருக்கேன் உங்க அம்மா டெய்லி சின்ன வயசில் கிச்சன்லேருந்து எதாவது திரு தின்னுட்டு தான் இருப்பா இன்னொன்னு தெரிஞ்சுக்கோ மிட்நைட்டில் க்ரேவிங்ஸ் வரதும் அதை சாப்பிட்றதும் நம்ம குடும்பத்துக்கே இருக்கிற வழக்கம் இதெல்லாம் ஒரு விஷயோன்னு ஓ ஓகே ஓகே ம்ஹும் ஏ தம்பி என்னப்பா மறந்துட்டியா இன்னும் நடந்துருக்கோம் மதிக்காம போறா இரு உன்னை வச்சுக்கிற அம்மா கிட்ட சொல்லி ஏன் ப்ரோ காலந்தே அக்கா சொல்லாம் கேட்டு இருக்க அதுவா உங்க அக்கா என்ன மிரட்டுறா மிரட்டுறாளா ஆமா நைட்டு பூஸ்ட் தருடி சாப்பிட்டேன் அதுக்கு அவ வீடியோ எடுத்து வச்சு மிரட்டா ப்ரோ ஓ பூஸ்ட் வீடியோவா அதுதான் நான் நைட்டே டெல் பண்ணேனே என்ன ப்ரோ சொல்ற ஆமா ப்ரோ எங்க அக்கா தூங்கிட்டு இருக்கும்போது நானே டெலி பண்ணிட்டேன் இல்லாத வீடியோக்கு தான் இவ காலையில இருந்து என்ன வேலை வாங்கினாளா என்ன ப்ரோ ஒன்னும் இல்லை நாளைக்கு காலையில் உங்க அக்காக்கு தெரியும் இந்த ரோஷன் என்ன பூ பண்ண போறீங்க அக்கா சாரிக்கா இப்ப எதுக்கு சாரி இல்ல எப்படியும் அவன் இப்போ ஊருக்கு கிளம்பிடுவான் ஸோ அதான் நம்ம ரெண்டு பேரும் ஊருக்கு போறோம்லாம் அப்படியா சரி கொஞ்சம் சொல்ல பிளான் என்ன மொக்கைய போட்டு வச்சிருக்கீங்க ஐயோ அக்கா நானா அத பிளான் போடல ம் அவنده அத இன்னும் சைலன்ட் பண்ண வைக்கறேன்னு சொன்னோம் சரி நான் அதலாம் பாத்துக்கறேன் போய் அக்கா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வரச் செல்லோம் சாரி ரோஷன் எதுக்கு இப்ப சாரி கேக்குற இல்ல நான் கொஞ்சம் ஓவராவே வெறுப்பேத்திட்டேன் நீ இந்த வீட்ல ஜாலியாக என்ஜாய் பண்ணலான்னு வந்திருப்ப ஆனால் நான் தான் உன்னை விடலை ரொம்ப சாரி ஓ சிஜி ஐ எம் ஹாப்பி பட் கொஞ்சம் கோ நான் உனக்காக ஒரு கிஃப்ட் பண்ணி வச்சிருக்கியா சூப்பர்ப்பா வெயிட் பண்ணு நான் அதை எடுத்து தரேன் Thank you. கிப்ட நீ வீட்டுக்கு போய் ஓபன் பண்ணி பாரு செம்ம சர்ப்ரைஸ் ஆவ நெக்ஸ்ட் டைம் நம்ம ஜாலியா இருக்கலாம் ஆலியா ஆழியா கிட்டே வா